ஒருங்கிணைப்பாளராக என்னுடைய திருமதி அன்னியார் அவர்களையும், மாநில தலைவர் அண்ணன் ஆனந்தன் அண்ணா அவர்களையும் மற்றும் எங்களுடைய பொதுச் செயலாளர் அன்பண்ணன் அவர்களையும், தீர்வன் அவர்களையும், பிரேம் அவர்களையும், வெங்கட்டன் அவர்களையும், அப்பாஸ் அண்ணன் அவர்களையும், சார்லஸ் அண்ணன் அவர்களையும், பார்த்திபன் அவர்களையும், இந்த சுரேஷ் அவர்களையும், சந்தோஷ் அவர்களையும், நம்மளுடைய அன்னார் காலத்திலிருந்து கூடவே பயணித்த ஒரு இருபது ஆண்டு காலமாக நம்மளுடைய திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய தாஸ் அண்ணா அவர்களையும், நம்மளுடைய முதன்மை பொதுச் செயலாளர் இந்தியாவை திரும்பி பார்த்து யார் ஜெய்சங்கர்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரே வாரத்தில் உயர்ந்த ஜெய்சங்கர் அவர்களுக்கும் அண்ணார் சமரசம் அண்ணா ஜேபிஎம் செல்வம் அண்ணர்களையும், அண்ணார் இடும்பண்ணன் அவர்களையும் மற்றும் ராபர்ட் அண்ணா அவர்களையும், சில பெயர்கள் தெரியாத விட்டு விட்டிருக்கும் விச்சூர் சங்கர் அவர்களையும் மற்றும் ஏதேனும் பெயர் விட்டிருந்தால் மன்னித்து விடுங்கள். மாவட்ட துணைத் தலைவர் அவர்கள், பொதுக்குழு உறுப்பினர் அவர்கள், வட்டம், ஒன்றியம், மாவட்டம், துணை உங்களுடைய அனைத்து பொறுப்புகளை நன்கு இங்கே என்னை வாழ்த்துவதற்கும் நம்மளுடைய அலுவலகத்தை திறந்து வைப்பதற்கும் நீங்கள் எல்லாம் ஒன்று கூடி இங்கே வந்திருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் எவ்வாறு இங்கே நம்பி வந்து ஒரு ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக இருக்கிறோமோ அதே போல் நானும் என்றென்றும் உங்களுடன் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் இருப்பேன். எந்த உங்களிடம் வெறுப்போ விருப்போ இல்லாமல் உங்களிடம் எங்களுடைய சமத்துவ தலைவர் என்னுடைய உடன்பிறப்பு உங்களை எல்லாம் எவ்வாறு ஏற்றுக்கொண்டு எவ்வாறு நடந்தாரோ அவ்வாறு நானும் நடப்பேன் என்று இந்த அலுவலகம் திறப்பாவிலே திறப்பு விழாவிலே உங்களை உங்களுடன் நானும் சேர்ந்து உறுதிமொழி அளிக்கின்றேன். இதேதான் கட்சி நீங்கள் பொறுப்பு. நான் ஏற்றவுடன் அண்ணாருடைய நினைவிடத்திலே உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டேன். அதேபோல் இன்று அலுவலக திறக்கும் நாளிலே உங்களுடன் உறுதிமொழி ஏற்று உங்களுடன் அன்பாக அனுசரித்து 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 செல்வேன் என்று கூறி உங்கள் அனைவரும் இங்கே வந்து என்னை வாழ்த்தியதற்கு நன்றியினை தெரிவித்து கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு வரி தந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய சகோதரர் கே ஆர் ராஜேந்திரன் தலைவருடைய நட்புக்கும் அன்புக்கும் பாத்திரமான இருந்த சென்னை ராஜேந்திரன் அவர்களை கௌரவித்து நம்முடைய நிகழ்ச்சியின் சார்பில் சால்வை அணிவிக்கப்படுகிறது. இப்பொழுது நிறைவுரையாக நம்முடைய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவரும் நம்முடைய சமத்துவ தலைவரின் உண்மையான அரசியல் வாரிசுமான டாக்டர் பி ஆனந்தன் அவர்கள் நிறைவுரை நிகழ்த்துவார்கள்.
எங்களையெல்லாம் வழிநடத்தி சாதாரண ஒரு கடைகோடி மக்களின் உரிமையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று மிக வீரதீரமாக செயல்பட்டு மறைந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறகு அண்ணன் பூவையாரை தொடர்ந்து எங்களிடம் வாழ்ந்த எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய பாதம் பணிந்து என்னுடைய உரையை துவக்குகின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற.